வணக்கம் நண்பர்களே. வாழ்க்கைக்கான ஜப்பானிய கொள்கைகள். ikigai. ikigai என்பது வாழ்வதற்கான காரணம் என குறிப்பிடப்படுகிறது. ஒரு நோக்கத்துடன் விழித்தெழுவதன் முக்கியத்துவத்தை இது வலியுறுத்துகிறது. உங்கள் ikigai என்பது உங்கள் திறமையும் ஆர்வமும் இணைந்து மற்றவர்களுக்குச் சிறந்த முறையில் சேவை செய்ய பயன்படும் இடமாகும். இது உங்கள் தொழிலாகவோ அல்லது பொழுதுபோக்காகவோ இருக்கலாம். இது ஜப்பானில் அன்றாட பயன்பாட்டில் உள்ள ஒரு வார்த்தை மற்றும் அவர்களின் வலுவான பணி நெறிமுறையுடன் தொடர்புடையது. இக்கிகாயை கடைபிடிக்கும் போது மக்கள் ஓட்ட நிலையை அடைகிறார்கள். அங்கு நேரம் மறைந்து மனது மிகவும் கூர்மையாக கவனம் செலுத்துகிறது. பெரிய இலக்குகளை மட்டும் அடைவதில் கவனம் செலுத்தாமல் அன்றாட வாழ்வில் சிறிய இன்பங்களைத் தேடுவதுதான் உண்மையான மகிழ்ச்சி என்பதை இந்த கருத்து ஊக்குவிக்கிறது. இது உங்கள் வழக்கமான நடவடிக்கையின் ஒரு பகுதியாக இருக்க வேண்டும். இது உங்களுக்கு தொடர்ச்சியான நிறைவு உணர்வை அளிக்கும். மேலும் ஜப்பானியர்களின் நீண்ட ஆயுட்காலத்திற்கு இது பங்களிப்பதாக கருதப்படுகிறது. வாபி சாபி என்பது குறைபாடுகளை ஏற்றுக்கொண்டு பாராட்டுவதாகும். இயற்கை என்பது ஒழுங்கற்ற, கணிக்க முடியாத மற்றும் கடுமையானது என்பதை இது ஒப்புக்கொள்கிறது. இது இயற்கையின் குறைபாடுகளில் உள்ள அழகை பாராட்டுவது மற்றும் யதார்த்தத்தை அப்படியே ஏற்றுக்கொள்வது பற்றியது. இதற்கு ஒரு சரியான உதாரணம் தங்கப் பழுது பார்க்கும் ஜப்பானிய கலை அல்லது கின்சுகி. கின்சுகி உடைந்த ஒரு பொருளை தங்கப் பசையைக் கொண்டு ஒட்டி விரிசல்களை வெளிச்சத்திற்கு கொண்டு வந்து அந்த பொருளின் வரலாற்றை தனித்துவமாக காண்பிக்கும் ஒரு நுட்பம் இது. நாம் கடந்து வந்த துன்பங்கள் பெரும்பாலும் நமது குணாதிசயத்தை செழுமைப்படுத்துவதால் நமது தனித்துவமான குறைபாடுகளில் உள்ள அழகைக் காண இந்த கருத்து நம்மை ஊக்குவிக்கிறது. வாபி சாபியை கடைப்பிடிப்பது நாம் அதிக செயல்களில் ஈடுபட உதவும். ஏனெனில் பரிபூரணத்தை அடைய முடியாது என்ற பயம்தான் பெரும்பாலும் நம்மை தடுத்து நிறுத்துகிறது. மொட்டாய்நாய் என்ற சொற்றொடர் எவ்வளவு வீண் என்று பொருள்படும். தனிப்பட்ட உடைமைகளை மதிக்கும் பௌத்த போதனையிலிருந்து இது தோன்றியது. இது பொருட்கள் வீணாவதில் உள்ள அவமானத்தை வெளிப்படுத்துகிறது மற்றும் மறுசுழற்சி மற்றும் பழுதுபார்த்தல் மூலம் ஒரு பொருளின் முழு திறனையும் பயன்படுத்த வாதிடுகிறது. நம்பு சாகியோரி, நம்பு சாக்கியோரி என்ற ஜப்பானிய நெசவு முறையை இதற்கு உதாரணமாக கூறலாம். இது பழைய தேய்ந்து போன துணிகளை பயன்படுத்தி ஆடை மற்றும் அலங்காரங்கள் போன்ற புதிய பொருட்களை உருவாக்கப் பயன்படுகிறது. இந்த தத்துவம் பாரம்பரிய ஜப்பானிய நெல் சாகுபடியிலும் காணப்படுகிறது. அங்கு நெல் மட்டுமல்லாமல் முழு நெல் தாவரமும் பயன்படுத்தப்படுகிறது. மொட்டாய்நாய் என்பது நாம் உடைமைகளுக்கு நன்றி செலுத்துவதற்கும் பணத்தை சேமிப்பதற்கும் சுற்றுச்சூழலை பாதுகாப்பதற்கும் உதவுகிறது. காமான் கமன் என்பது தாங்க முடியாத துன்பத்தை அமைதியுடனும் மரியாதையுடனும் சகிப்பது என வரையறுக்கப்படுகிறது. அதாவது குழப்பத்தின் மத்தியில் அமைதியாக இருப்பது, உணர்ச்சிகளை மேலோங்க விடாமல் துன்பத்தை தாங்கும் திறனை வளர்ப்பது, ஒரு மௌனமான எதிர்வினையற்ற வெளிப்புறத்தை கடைப்பிடிப்பது இதில் அடங்கும்.
இந்த கருத்து சிறு வயதிலிருந்தே கற்பிக்கப்படுகிறது. இது ஜப்பானிய மக்கள் மீள்திறனை வளர்க்க உதவுகிறது. இது பூகம்பம் மற்றும் சுனாமி போன்ற துன்பங்களை சமாளிப்பதில் தெளிவாகத் தெரிந்தது. சமூக ரீதியாக இது மற்றவர்களின் நடத்தையை பொறுத்துக் கொள்வதை ஊக்குவிப்பதன் மூலம் இணக்கமான தொடர்புகளை ஊக்குவிக்கிறது. ஜாசன் எனப்படும் தொடர்ச்சியான அமர்ந்த தியானத்தின் மூலம் கமன் வளர்க்கப்படுவதாக கருதப்படுகிறது. பணிபுரியும் இடத்தில் கொடுமைப்படுத்துதலை தாங்கிக் கொள்வது அல்லது பேச வேண்டிய இடத்தில் பேசாமல் இருப்பது போன்ற பிரச்சினைகளை அணுகுவதில் உள்ள அதன் செயலற்ற தன்மைக்காக இந்த கருத்து விமர்சனத்தையும் எதிர்கொண்டுள்ளது என்று காணொளி குறிப்பிடுகிறது. தவிர்க்க முடியாத சூழ்நிலைகளில் மட்டுமே கமன் சிறந்த முறையில் பயன்படுத்தப்பட வேண்டும் என்றும் அது அறிவுறுத்துகிறது. மோனோனோ அவரே மோனோனோ அவரே என்பது எல்லாவற்றின் நிலையற்ற தன்மை குறித்த விழிப்புணர்வு ஆகும். வாழ்க்கையின் தற்காலிகத் தன்மையில் கவனம் செலுத்தும்போது நாம் அனுபவிக்கும் ஆழமான சோகமான உணர்ச்சிகளை இது குறிக்கிறது. இந்த கருத்து பெரும்பாலும் ஜப்பானிய கலைப் படைப்புகளில் பருவங்கள் மாறுதல், பிரிந்து செல்லும் காதலர்களின் இறுதி பிரியாவிடை அல்லது விழும் செர்ரி மலர் இதழ்கள் போன்ற காட்சிகளில் சித்தரிக்கப்படுகிறது. ஹனாமி ஹனாமி அல்லது மலர் பார்ப்பது என்ற ஜப்பானிய வழக்கம் இந்த கருத்தை அடிக்கோடிட்டுக் காட்டுகிறது. ஒவ்வொரு வசந்த காலத்திலும் செர்ரி மரங்களின் அடியில் மக்கள் ஒன்று கூடி அவை முழுமையாக மலர்ந்திருப்பதைக் கண்டு ரசிப்பார்கள். ஏனெனில் ஒரு வாரத்திற்குள் மலர்கள் உதிர்ந்துவிடும் என்பது அவர்களுக்குத் தெரியும். இந்த விழிப்புணர்வு நமது வாழ்க்கையில் உள்ள அனைத்துக்கும் அதிக அர்த்தத்தையும் சிறந்த உணர்ச்சிபூர்வமான தாக்கத்தையும் அளிக்கிறது என்றும் இறுதியில் வாழ்க்கையின் செழுமையான அனுபவத்திற்கு வழிவகுக்கிறது என்றும் அவர்கள் நம்புகிறார்கள். இந்த காணொளி உங்களுக்கு பிடித்து இருந்தால் லைக் செய்யுங்கள், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். நன்றி.